Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல புரந்தரே அப்படின்ற அந்த பக்தரை பத்தி நம்ம பார்த்தோம். ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே உடைய அனுபவங்கள் பேசணும் அப்படின்னா வெறும் ஒரு 10 எபிசோட்ல முடிக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டா முடிக்க முடியாதுங்க. அவ்வளவு அற்புதமான விஷயங்கள். அவங்களோட ஜென்ரேஷன் கூட போய் நம்ம பேச பேச தெரியும் எவ்வளவோ விஷயங்கள் பாபா பண்ணியிருக்கார். உண்மையாகவே பாபா எதற்காக அப்படியெல்லாம் புரந்தரே கிட்ட பண்ணார் அப்படின்றது நம்மளுக்கு கேட்கும் பொழுது பிரமிப்பாக இருக்கும். இன்னைக்குமே நம்ம இந்த கலியுகத்துல இப்போ இருக்கிற வாழ்க்கையில சொல்றேன், பாபா சமாதியானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் யோசிக்கிறோம், ஏன் பாபா இப்படி எல்லாம் பண்றார்? ஒரு சில பேருக்கு பாபா லீலைகள் பண்ணுவார், எப்படி பாபா அப்படி வினோதமா பண்ணார் அப்படின்னு. சில பேரோட கனவுல பாபா கோபமா போறார், சில பேரோட கனவுல பாபா தன்னுடைய தாய் மாதிரி வரார், சில பேர் கனவுல பாபா குழந்தை மாதிரி வரார். இந்த மாதிரி பாபா வர ரூபங்கள், கனவுல கொடுக்குற அந்த காட்சிகள் எதுவுமே சொல்ல முடியாது. புரந்தரையோட அனுபவத்துக்கிட்டேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, பக்தி அப்படின்றது எப்படி இருக்கணும், அசைக்க முடியாத பக்தி. அவருடைய லீலைகளை பத்தி நம்ம படிக்க படிக்க கேட்க கேட்க உங்களுக்கு புரியும். என்னதான் எப்படியெல்லாம் பாபா என்ன பண்ணாலும் எனக்கு பாபா தான், பாபா என்னோட நன்மைக்கு மட்டுமே பண்ணுவார், எனக்கு என்ன நடந்தாலும் அந்த பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு அவர்கிட்ட அந்த சரணாகதின்றத நம்ம கம்ப்ளீட்டா அந்த சரண்டர்ன்றது எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே ஒரு பெரிய உதாரணம். காரணம் என்ன, நான் போன எபிசோட்ல கூட சொன்னேன், அவரோட மனைவிக்கு முடியல அப்படிங்கும் பொழுது என்னதான் நடக்கட்டும் என் பாபா பார்த்துப்பார், அந்த நம்பிக்கை அவர்கிட்ட இருந்தது. ஆனா இந்த காலத்தையும் நீங்க பாருங்களேன், நம்ம பாபாவை பத்தி நம்புவோம், பாபா இருக்கார் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனா பாபா நம்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம குறையே சொல்ல வேண்டாம், அவங்களும் நல்லா இருக்கட்டும். ஆனா நம்ம பக்திய யாருமே கெடுக்க கூடாது. அவங்க கெடுக்க முயற்சி பண்ணாலும் அப்படியா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அவங்கள பாபாவே சொல்லியிருக்கார், யாரையுமே நம்ம காயப்படுத்த வேண்டாம், அவங்கள காயப்படுத்தாதீங்க, அடிக்காதீங்க, திட்டாதீங்க, சாபம் கொடுக்காதீங்க, எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியா பாபா கிட்ட சொல்லுங்க, பாபா இந்த மாதிரி ஒரு மனிதன் இருக்கான், உன்னை நம்பாம அவனை எப்படியாவது உன்னோட பக்தனை ஆக்க வேண்டும்னு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணா போறோம். அந்த மாதிரி பல பல பேர் புரந்தரை கிட்ட சொல்றாங்க.
நீ பாபாவை நம்புறியே, பாபாவை நம்பினா அவரோட மனைவியை குணப்படுத்திடுவாரா? அப்ப இவர் யோசிக்கிறார், சரி நாளைக்கு காலையில அட்மிட் பண்ணலாம். ஆனா அவர் மனசுக்குள்ள அப்பயும் இருந்துதான், நாளைக்கு காலையில தானே அந்த பொழுது விடிஞ்சு நடக்கிற விஷயத்த நாளைக்கு பார்க்கலாம், கண்டிப்பா அதற்குள்ள பாபா எனக்கு சரி பண்ணுவார். அந்த நம்பிக்கை புரந்தரையோட மனசுக்குள்ள இருக்கு. ஆனாலும் அந்த கூட இருக்கிற நண்பர்கள் கிட்ட எல்லாம் சொல்லிட்டார், சரி சரி நாளைக்கு காலையில நம்ம போய் என்னுடைய மனைவியை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணலாம். இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு புரந்தரே அவரோட மனைவி எல்லாரும் படுத்து தூங்குறாங்க. அந்த மனைவிக்கு தூங்கவே முடியல, எப்படியோ கஷ்டப்பட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களே அறியாம அந்த தூக்கம், அவங்க அப்படியே அசந்து போய் தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு உணர்வு, பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி. சரி, அந்த தூக்கத்துல அந்த மருந்து எடுத்த அந்த தூக்கம், அந்த டயர்ட்னஸ்ல அவங்களுக்கு பக்கத்துல யார் இருக்காங்க என்ன ஒண்ணுமே புரியல. திடீர்னு பார்த்தா நெத்தியில அப்படியே கொதிச்சுதான், அந்த சூடு பொறுக்க முடியாம ஆன்னு அலறி இருக்காங்க. என்ன அப்படின்னா நெத்தியில என்னடா இவ்வளோ சூடா இருக்குன்னு பார்த்தா உடம்பெல்லாம் அப்படியே அந்த சூடு இறங்குறதாம். இந்த சமயம் அதாவது புரந்தரையோட மனைவி ஒரு இடத்துல படுத்திருக்காங்க, புரந்தரே ஒரு இடத்துல படுத்திருக்கார். புரந்தரையோட மனைவிக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் உண்மையாகவே அந்த இடத்துல நடக்கிறது. என்னடா நெத்தியில கொதிக்கிறதே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல புரந்தரேக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கனவு மாதிரி நடக்கிறது, ஒரு பிரம்ம மாதிரி இருக்கு. என்னன்னா புரந்தரேக்கு அப்படி கண்ணுக்கு முன்னாடி தோன்றதான், பாபா நேரா வந்தாராம், அவரோட கஃப்னிய போட்டுட்டு அப்படியே வரார். வந்து நேரா அவரோட மனைவி இருக்கிற இடத்திற்கு போறார். போய் கையில வந்து சத்காவும் அவரோட ஜோல்னா பை வச்சிருக்காராம் பாபா. அந்த ஜோல்னா பையிலேருந்து உதி எடுக்கிறாராம். உதி எடுத்து அவங்க மனைவியோட நெத்தியில எட்டி விடுற மாதிரி இவர் ஏதோ ஒரு பாக்குறார். அது வந்து பிரம்மையா கனவா நெனவா அவருக்கு ஒண்ணுமே புரியலையா, ஏன்னா அவரும் தூக்கத்துல இருக்கார். அந்த இருட்டுல ஏதோ பாக்குறார், ஏதோ தெரியறது, இது தோன்றதோ கண்ணுக்கு தெரியல, மனசுல தோன்ற விஷயமோ அப்படின்னு கரெக்டா யோசிக்கிற அதே சமயம் அவருடைய மனைவி யான்னு கத்துறாங்க. யாரு இப்படி கத்துறா, அந்த சத்தத்தை கேட்காம எதற்காக நம்ம மனைவி இப்படி கத்துறாங்க அப்படின்னு ஓடி போனா அவங்க மனைவி சொல்றாங்களாம், என்னோட நெத்தியில சூடு பொறுக்க முடியாம இருக்கு, என்னன்னு பாருங்க அப்படின்னு உடனே அப்பதான் அவர் வெளிச்சத்துல பாக்குறார். பார்த்தா அவங்களோட நெத்தியில வந்து கிரே கலர்ல இருக்கு. அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது, அவர் பார்த்தது நினைச்சதோ பிரம்ம கிடையாது, அவர் நினைச்சதுதான் நடந்திருக்கு அப்படின்னு. என்ன, பாபா வந்து அவருடைய மனைவிக்கு நெத்தியில வந்து உதிய வச்சு விட்டுருக்கார். பாபாக்கு எப்படி இதாவது ஷிரடியில இருப்பார், நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு சென்னையில இருக்கோம் அப்படின்னா பாபா நீ அங்க இருக்க பாபா, நீ சமாதி ஆயிட்ட பாபா, நீ வந்து எனக்கு பண்ணுவியா? இந்த கேள்வி எல்லாம் வேண்டாங்க. அவருக்கு டிராவல் பண்றதுக்கு, பாபா பயணம் பண்றதுக்கு காரோ ஃப்ளைட்டோ எதுவுமே தேவையில்லை. எல்லா இடத்துலயும் பாபா இருக்கார். பாபா is omni பிரசன்னு சொல்றோம். தூணுலயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார், நினைக்கிற இடத்துல இருக்கார். லிவிங் பீயிங், ஒரு மனிதன் ரூபத்துல பாபா இருக்கார். Baba is in every creature அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் இருக்கார், அதுதான் சத்தியம். அப்போ அந்த இடத்துல உதி வச்சுட்டோன்னே அப்பதான் புரந்தரே சொல்றார், நீ கவலையே படாத, பாபா எல்லா இடத்துலயும் இருக்கார் நான் சொல்லுவேனே, இப்ப பாபா தான் வந்து உனக்கு உதி வச்சு விட்டுருக்கார் அப்படின்னு அவங்க மனைவிக்கு நம்பவே முடியல. இது எப்படி சாத்தியமா இருக்கும், பாபா ஷிரடியில எல்லாம் இருக்கார். அப்பதான் புரந்தரே சொல்றார், பாபா ஷிரடியில இருந்தாலும் பாபா என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், ஒரு பக்தனோட குரலுக்கு ஓடோடி வருவேன்னு சொல்லியிருக்கார், அது இன்னைக்கு பாபா உண்மைன்னு காமிச்சிருக்கார், நீ கவலையே படாத அப்படின்னு தூங்குறாங்க. காலையில விடிஞ்சு அவங்க எழுந்துக்கும் பொழுது பார்த்தா அந்த அம்மையார் எதனால கஷ்டப்படுறாங்களோ அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா அப்படியே குறைஞ்சிட்டு வந்து அப்படியே நாட்கள் கடந்து போக போக, நிமிடங்கள் கடந்து போக போக அவங்க அப்படியே குணமடைஞ்சிட்டே வந்திருக்காங்க. சந்தோஷமா இருக்காங்க. ஷிரடிக்கு போறார். ஷிரடியில புரந்தரேக்கு கிடைத்த அனுபவம் நம்ம சொன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு டைம், ஒரு சமயம் என்ன ஆறுது அப்படின்னா, புரந்தரே போறார். ஷிரடியில போய் பார்த்தா அந்த பல்லக்குல வந்து நாலு இந்த டாசல் மாதிரி இருக்கும், அதாவது நாலு இது மாதிரி தொங்கின்னு இருக்கும் இல்லையா. அப்ப போய் அவர் பாக்குறார், அந்த பல்லக்குலேருந்து அந்த நாலுமே யாரோ திருடின்னு போயிருக்காங்க அப்படின்னு பாக்குறார். இப்போ இந்த பல்லக்குலேருந்து யாரு திருடின்னு போயிருக்காங்கன்னு தெரியலையே. ஷிரடியில யாராவது திருட முடியுமா? பாபாக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கா? அப்போ யார் இது எடுத்துன்னு போயிருக்க முடியும்? நேரா ராதாகிருஷ்ணமாய் கிட்ட போறார் புரந்தரே. ஏன்னா எல்லாம் அவருக்கு தெரியும், மனைவியை குணப்படுத்திட்டார், எல்லாமே புரந்தரேக்கு தெரியும், பாபா பண்ணுவாருன்ற நம்பிக்கை. நேரா போய் ராதாகிருஷ்ணமாய் கிட்ட சொல்றார், பாபாக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கா? கூப்பிட்ட குரலுக்கு பாபா ஓடோடி வருவார், என்னுடைய மனைவிக்கு குணப்படுத்தியிருக்கார், அத்தனை பக்தர்களுக்கும் எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்கிறார், அவரோட இடத்துல யாரு வந்து திருட முடியும் அம்மா அப்படின்னு உடனே ராதாகிருஷ்ணமாயி புரந்தரை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா தாய், அதாவது எல்டர் சிஸ்டர் அப்படின்ற மாதிரியாம். எதற்காக அப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. ராதாகிருஷ்ணமாயிக்கும் அவருக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் இருந்திருக்கலாம். அப்போ அவர் சொல்றாங்களா, ராதாகிருஷ்ணமாயி புரந்தரை கிட்ட சொல்றாங்களா, தாய் உடனேவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பல்லக்கு எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, சரி இது எப்படி பாதுகாக்கலாம், நம்ம வந்து ஒரு ஆளை வச்சு இங்க வராத வராதன்னு சொல்ல முடியாது. அந்த சமயம் காக்கா சாஹேப் தீக்ஷித்தும் ராதாகிருஷ்ணமாய் வீட்டுக்கு வரார். அப்போ காக்கா சாஹேப் தீக்ஷித், ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே, ராதாகிருஷ்ணமாய் எல்லாரும் பேசி என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, ஒரு மெட்டல் ஷீட் மாதிரி கட்டி அந்த இடத்த மூடி வச்சிடலாம், அதுக்கு ஒரு பூட்டு போட்டு வச்சுட்டு எப்போ அந்த பாபா வந்து ஃபுல்லா அந்த சாவடி ஊர்வலத்துக்கு கூட்டின்னு போகணுமோ அப்போ இந்த பல்லக்கு எடுக்கலாம், அது வரைக்கும் இந்த பல்லக்கை வெளியில எடுக்க வேண்டாம், அதுக்கு ஒரு பூட்டு போட்டு சாவி நம்ம கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. காக்கா நீயும் தாயும் ரெண்டு பேரும் போய் நம்ம பாபா கிட்ட போய் உத்தரவு வாங்கின்னு வாங்க, நம்ம இதெல்லாம் வேலை பண்ணலாம் அப்படின்னு உடனே காக்கா நேரா பாபா கிட்ட போறார். பாபாவும் உத்தரவு கொடுத்தாச்சு. சரி, இதற்காக ஒரு ஒரு இடத்துல இந்த ஆணி அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு இடத்துல ஓட்டை போடணுமே, அந்த எல்லா வேலையும் புரந்தரே போய் அவரே இறங்கி பண்றார். சந்தோஷமா பாபாக்காக பண்றார். துவாரகா மயிலே இந்த ஒரு செவர்லேருந்து எடுத்து எல்லா ஆணி எல்லாம் அடிக்கிறார். அப்படியே ரெண்டு ஓட்டை போட்டாச்சு. மூணாவது ஓட்டை போடும் பொழுது நேரா பாபா அந்த இடத்திற்கு வரார். இடத்துக்கு வந்த உடனே பாபா பயங்கர கோபத்துல வரார். கோபம்னா அவ்வளவு கோபம், அவ்வளவு முகத்திலேயே பாபா முகத்துல அவ்வளவு கோபம் தெரியறது. இதுல எல்லாருக்கும் ஒரு பயம் வந்து காக்கா சாஹிப் தீட்சித் ஓடி போயிட்டார், அங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, எங்க பாபா நம்மளை அடிக்க போறாரோ அப்படின்னு வேகமா நடந்து வந்து நேரா அந்த புரந்தரே ஒரு ஏணி மேல நின்று வேலை பண்ணிட்டு இருந்தாராம். புரந்தரையோட கழுத்தை பாபா பிடிச்சாராம். முதல்ல அந்த ஏணிலேருந்து இறங்கு அப்படின்னாராம். புரந்தரே பயந்து போய் அவருக்கு இறங்க முடியலன்னா அவ்வளவு கெட்டியா பாபா பிடிச்சிருக்கார் புரந்தரே கழுத்தை. அப்போ காக்கா சாஹிப் தீட்சித் எல்லாம் மறைஞ்சு நின்னு பாக்குறாங்க, கண்டிப்பா இன்னைக்கு புரந்தரேக்கு ஏதோ ஆயிடும், ஏன் பாபா இப்படி பண்றாருன்னு தெரியலையே, பாபா கிட்ட போய் பாபா கையெடுங்கன்னு சொல்றதுக்கு தைரியம் யாருக்குமே இல்லை. அந்த ஏணியிலேருந்து இறங்கும் பொழுது அவர் மேல நிக்கிறார் பாபா. எம்பி அவரோட கழுத்தை, புரந்தரே கழுத்தை பிடிச்சிருக்காராம். நீ இறங்கு இப்போ அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சுட்டே இருக்கார். அப்படியும் புரந்தரே இறங்கினோடனே பாபா கேட்டாராம், என்ன தைரியம் உனக்கு, நீ யாருன்னு இந்த இடத்தெல்லாம் நீ இப்படி சரி பண்ற அப்படின்னு உடனே பாபா, நான் யாருன்னு என்ன பாபா, எனக்கு நீங்க எல்லாமே, நான் இந்த இடத்தை தான் சரி பண்ணுவேன், இந்த இடத்த நீ சரி பண்ணக்கூடாது, முதல்ல இந்த இடத்த விட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்றார். பாபா உங்க உத்தரவோட தானே பாபா பண்ணியிருக்க, எல்லாமே உங்களுக்காக பண்றேன், அப்புறம் ஏன் பாபா நீங்க என்ன ஷிரடியிலேருந்து விரட்டணும்? அப்போ பாபா சொன்னாராம், என்ன நீயும் நானும் ஒண்ணுன்னு நினைச்சு நீ என்ன வேணாலும் பேசுவியா, முதல்ல இந்த இடத்துல இருந்து வெளியில கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே பாபா நீங்க என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன் பாபா, இந்த இடத்துல இந்த இடம் முழுக்க கட்டி முடிச்சுட்டு உங்க பல்லக்கு உள்ள வச்சு பூட்டினதுக்கு அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாபா கூட, பாபா என்னெல்லாம் சொன்னாரோ கூட கூட ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கார். பாபா அப்படியே கோமா இருந்த பாபா ஒரு சில நிமிடங்கள் அப்படியே சாந்தமாயி, நீ என்னமோ பண்ணி உன் வேலையை முடி அப்படின்னு நேரா துவாரகாமாய்க்கு போய் பாபா சாப்பிடறதுக்கு தயாரா இருக்காராம். சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒண்ணுமே பண்ணாத புரந்தரேய மறுபடியும் கடுமையா கோபப்பட்டு பயங்கரமான வார்த்தைகளை வச்சு புரந்தரேவை திட்டினாராம். எதற்காக திட்டினார்னு பாபா ஃபக்கீர் பாபா அப்படின்றவர்கிட்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கார், சொல்லியிருக்கார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷன் கேட்டா அவ்வளவு அழகா இருக்கும். மெய் சிலிர்த்து போய் அந்த பாபாவும் ஃபக்கீர் பாபாவும் என்ன பேசினாங்க அப்படின்றத கேட்போம். பாபாக்கும் ஃபக்கீர் பாபாக்கும் நடந்த அந்த பேச்சுவார்த்தை என்ன அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.